Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்னென்னா, இரண்டு நண்பர்களின் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள். சூப்பர் லவ் ஸ்டோரிங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கும். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டு நண்பர்களின் வாழ்க்கை மாற்றங்கள். ரமேஷ், ரேணு இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ரமேஷ், ரேணு இருவரும் சிறு வயது முதலே தோழர்கள். ஒரே கிராமத்தில் வளர்ந்து பள்ளி விளையாட்டை எல்லாம் சேர்ந்து அனுபவித்தனர். காலம் போக அவர்கள் இருவரும் பள்ளி முடித்து கல்லூரி செல்ல நேர்ந்தது. வெவ்வேறு கல்லூரிகளில். ஆனாலும் நட்பு மட்டும் மாறவே இல்லை. கல்லூரி வாழ்க்கையில் புதிய நண்பர்கள் வந்தனர். இருந்தாலும் ரமேஷ் ரேணுவின் நட்பு தனித்துவமாக தொடர்ந்தது. புதிய கனவுகள், இலக்குகள் இருவருக்கும் வந்தன. ரமேஷ் ஒரு பொறியாளராக விரும்பினார். ரேணு ஒரு ஆசிரியராக வேண்டும் என்று விரும்பினார். சில நேரங்களில் இருவருக்கும் இடையே சிறிய வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மீண்டும் சமரசம் செய்து சிரித்தபடியே பேசிக்கொண்டனர். கல்லூரி முடித்து வேலைக்கான தேடலில் இருவரும் பிஸியாகினர். வாழ்க்கையில் புதிய சவால்கள் ஆரம்பமானது. ரமேஷ் நகரத்தில் வேலை பெற்றார். ரேணு தனது கிராமத்திலேயே வேலைக்கு சேர்ந்தார். தூரம் இருந்தாலும் நட்பு உறுதியானதாகவே இருந்தது. காலப்போக்கில் இருவர்கள் குடும்பங்களும் திருமண விஷயங்களை பற்றி யோசிக்க தொடங்கின. ரமேஷின் வீட்டார் அவருக்கு வேறொரு பெண்ணை பார்த்து பேசத் தொடங்கினர். ரமேஷின் மனதில் ரேணுவின் நட்பு எப்போதும் இருந்தது. ரேணுவின் பெற்றோரும் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என ஆரம்பித்தனர். அவளின் மனதில் ரமேஷ் எப்போதும் ஒரு சிறந்த தோழனாக மட்டுமே இருந்தார். ஒரு நாள் ரேணு மனம் திறந்து ரமேஷிடம் கூறினார், நம்ம நட்பு எப்போதுமே நின்றுவிடக்கூடாது. ரமேஷ் சிரித்தபடி பதில் சொன்னார், நட்பு மட்டுமில்லை, வாழ்க்கையும் இணைக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த வார்த்தைகளால் ரேணுவின் கண்கள் கண்ணீரால் நனையின. அவள் மனதில் இருந்த உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் வைத்திருந்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் தான் வாழ்க்கை துணை என்பதை புரிந்து கொண்டனர். இருவரின் குடும்பங்களும் ஆரம்பத்தில் ஆச்சரியப்பட்டாலும் பின்னர் ஒப்புக்கொண்டனர். திருமண நாளில் கிராமமே உற்சாகமாக கலந்து கொண்டது. நட்பால் தொடங்கிய பயணம் வாழ்நாள் உறவாக மாறியது. திருமணத்திற்கு பிறகு அவர்கள் இருவரின் வாழ்க்கை புதிய பொறுப்புகளால் நிரம்பியது. சில சிக்கல்கள், பொருளாதார பிரச்சனைகள் வந்தாலும் நட்பு அடிப்படையாக இருந்தால் அவரை வெற்றிகரமாக சமாளித்தனர். இறுதியில் அவர்கள் வாழ்க்கை ஒரு பாடமாக மாறியது. உண்மையான நட்பு காலம் மாறினாலும் வாழ்நாளை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது.
என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த story உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இந்த story உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.